வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு படம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க, செம்ம ரெஸ்பான்ஸ் இந்த ரசிகர்கள் மத்தியில், கோடிகள் கொழிக்குது உள்ள வசூல்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தா அந்த படக்குழு சார்ந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுல நியாயம் இருக்கு. எப்படி இவ்வளோ பணம் நீங்க புரட்டுனீங்க, எப்படி பட்ஜெட்டாக கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் liger படம் எந்த அளவுக்கு பெரிய அடி வாங்குச்சுன்னு நம்ம பார்த்துருந்தோம். அப்பேற்பட்ட படக்குழு சார்ந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. விஜய் தேவரகொண்டால உள்ள அரெஸ்ட் வரப்பட்டிருக்காப்ல. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். லயன் tiger ரெண்டுத்தையும் சேர்த்து படத்தோட டைட்டில் liger. அதாவது இந்த படத்துல நடிக்கிறதா சொல்லி ப்ரொமோஷன் வேலையில எதை வச்சு பேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, மைக் டைசன் இருக்கார்ல, உலக குத்துச்சண்டை ஜாம்பவான், முகமது அலி அவர்களுக்கு அப்புறமா உலகம் முழுக்கவே எல்லாருமே திரும்பி பார்த்த ஒரு பிரதான குத்துச்சண்டை வீரர், அமெரிக்காவோட அடையாளம்னு சொல்லலாம். அவர் இந்த படத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு செம ப்ரொமோஷன். vijay deverakonda என்னதான் படத்துல ஹீரோன்னு சொல்லி அவர் சார்ந்து பல ப்ரொமோஷன் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் முக்கியமான ப்ரொமோஷனா இருந்தது மைக் டைசன் அவர்கள் பேர் சார்ந்துதான். அதுவும் ஒரு சவுத் இந்தியன் மூவில மைக் டைசன் முத முறையாக நடிக்கிறாருன்னு சொன்னா படத்துக்கு எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும், உச்சத்தை எட்டுச்சுங்க. ஏன்னா இப்மேன் ஒரு படத்துல மைக் டைசன் பண்ணியிருப்பாரு, வேற லெவல்ல இருக்கும். அந்த படம் சார்ந்து ஒவ்வொரு பார்ட்டா வெளியே வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் கூட பெருசா ஈடுபாடு ஏற்படலை. ஆனா நடுவில் அந்த இப்மேன் சார்ந்து ஒரு பார்ட் ஒன்று வந்துச்சுங்க. அதுல ஒரு பண்ணியிருந்த பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்திருக்கும். மார்ஷியல் ஆர்ட்ல ப்ரூஸ்லியோட குருவாக கருதப்படுறவர் தான் இப்மேன் அவர்கள். உண்மையான வாழ்க்கையில சொல்றேன். அப்பேற்பட்ட ப்ரூஸ்லியோட குருவையே பீட் பண்ற அளவுக்கு ஒரு திறமை படைச்சவராக தான் மைக் டைசனை காமிச்சிருப்பாங்க. அப்படி காண்பிச்ச மைக் டைசனை இந்த படத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க. படம் பார்த்தவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். தமிழ்ல குசேலன் ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா? ரஜினி அவர்கள் சார்ந்து எக்ஸ்டெண்டட் கேமியோ அப்பியரன்ஸ் மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது கௌரவ தோற்றம் தான், ஆனா கொஞ்ச நேரம் கூடுதலா இருப்பாப்ல அப்படின்னு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பெருசா பண்ணல. ரஜினி படம்னே ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஆனா படம் வெளிவந்த பிற்பாடு ரஜினி ரசிகர்கள் அந்த அளவுக்கு ஏமாற்றத்தோட உச்சிக்கு போனாங்க. என்னப்பா இது, பசுபதி அவர்கள் தான் ஹீரோவா இருக்காப்ல, ரஜினி அவர்கள் சார்ந்து பெருசா இல்லையே, இது பசுபதி அவர்கள் படங்க, ரஜினி படம் கிடையாதுன்னு பல பேருமே விமர்சனங்களை அள்ளி தெறிக்க ஆரம்பிச்சாங்க. லிட்டரலா அதே பாணியில தான் இந்த liger படமும். இந்த liger படத்தை யார் இயக்குனதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபல தெலுங்கு இயக்குனரான பூரி ஜெகநாத் அவர்கள். இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரண் ஜோஹர், பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியோட பிதாமகன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இயக்குனர் பாருங்க பூரி ஜெகநாத், அவரும் காசு போட்டாப்ல. அண்ட் சார்மி இருக்காங்களே, இந்த தமிழ்ல காதல் அழிவதில் அப்படின்ற படத்துல சிலம்பரசன் அவர்களுக்கு ஜோடியா பண்ணியிருப்பாங்களே, அதே சார்மி கவுர் தான், அவங்களும் காசு போட்டாங்க. இவங்க மூணு பேருக்கு அடுத்தபடியாக இன்னும் ரெண்டு ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, அவங்களும் விட்டுருக்காங்க. ஆனால் அதிகப்படியாக பணம் போட்ட முக்கியமான நபர்கள்னா இந்த மூணு பேர். இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் வாக்குல ஷூட்டிங் ஆரம்பிச்சு அதே ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாசத்துலேயே நாம தியேட்டருக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க இந்த liger படக்குழுவினர். ஆனால் முடிவு பண்ணலாம் நடக்குமா? ஏன்னா அந்த டைம்ல தான் கொரோனா வேற உலகம் முழுக்க ஆட்டி படைச்சது அந்த டைம் கரெக்டா.
இவங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஜனவரி இருபதாம் தேதி வாக்கில் மும்பைக்கு போயிட்டு ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக நாற்பது நாட்கள் வரைக்கும் ஷூட்டிங் பர்ஃபெக்டாக போயிட்டு இருந்திருக்கு, எந்த இடையூறும் இல்லாமல். நாற்பது நாட்களுக்கு பிற்பாடு it means ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் ஷூட்டிங்கை நிறுத்துறாங்க. காரணம் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அதிகரிச்சதுல அந்த டைமில். அதுக்கப்புறம் லிட்டரலாக ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாங்க, ஷூட்டே பண்ண முடியாமல். ஏன்னா ஃபுல்லாக லாக்டவுன், எங்கேருந்து பண்ண முடியும்? இந்த தலைவலிலாம் கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் பிப்ரவரி மாதம் திரும்பவும் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா கொரோனா செகண்ட் வேவ் தலை தூக்கி எட்டி பார்த்துச்சா, அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் இந்த குறிப்பிட்ட படத்தோட ஷூட்டிங்கை திரும்ப நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் ஷூட்டிங் ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதுன்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருந்துச்சு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஷூட்டிங்கை திரும்ப ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் கொரோனா தலைவலியை அந்த படக்குழு ஃபேஸ் பண்ணலை. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்றாங்க, மைக் டைசன் அவர்கள் சார்ந்த காட்சிகள் இருக்குல்ல, இதை படமாக்குறதுக்காக அமெரிக்காவோட லாஸ் வேகாஸுக்கு இந்த மூவி க்ரூ கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு ஃபுல்லா மைக் டைசன் அவர்களோட காட்சிகள் எல்லாத்தையும் வச்சு படமாக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா ப்ராசஸுமே it means shooting process எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருஷம் கடந்த பிப்ரவரி மாதம் தான் முடிவுக்கே வந்துச்சு. அவங்க எப்போ படத்தை ரிலீஸ் பண்ணலாம் பிளான் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர்ல. ஆனால் எப்போ ஷூட்டிங்கே முடிஞ்சிருக்கு? இந்த வருஷம் பிப்ரவரி மாதம். ஒரு படம் இவ்வளோ தூரம் தடங்கல்களை தாண்டி வந்து திரைக்கு வர்றதெல்லாம் ஒரு அம்மா குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு சமம் தான். அப்பேற்பட்ட வழியாக தான் இதை பார்க்க முடியும். ஆனால் படத்துக்கு கிடைச்ச ரிசல்ட் இருக்கே, அதுதான் முகம் சுளிக்கிற வழியாக இருந்துச்சு. இந்த படத்துக்கான பட்ஜெட்னு சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய். இந்த நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் சுமந்திருக்க இந்த படம் பேன் இண்டியா மூவியாக வேற ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. எப்போ? கடந்த ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆச்சு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு ஐந்து மொழிகளை படம் வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த படத்தை டுவல் லாங்குவேஜில் ஷூட் பண்ணாங்க. அதாவது ஒரு சீனை தெலுங்குல வசனம் பேசி எடுப்பாங்க, அதே சீனை திரும்பவும் ஹிந்தியில வசனம் பேசி எடுப்பாங்க. ஸோ இதனால தான் கரண் ஜோஹர் உள்ள வந்திருந்தாப்புல. இப்படி ஐந்து மொழிகளில் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இது சார்ந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஹிந்தி மொழி சார்ந்து இருந்துச்சு. ஏன்னா விஜய் தேவரகொண்டா அவர்களோட ஹிந்தியில டெபியூ ஃபில்மா இந்த ஃபில்மை பார்த்தாங்க. அவருக்கு சவுத்தில் எந்த அளவுக்கு பேருன்னு உங்களுக்கு தெரியும், நார்த்தில் அதே பேர் கிடைக்கிறோம்ல. ஸோ அதுக்காக இந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு கொடுமை, படம் போதிய அளவு எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணாதனாலேயே விஜய் தேவரகொண்டாக்கு இந்த ஹிந்தி அறிமுகம் அப்படின்றது ஃபெயிலியராக தான் முடிஞ்சுது. இந்த படம் ரிலீஸ் ஆகி வசூலில் சக்கப்போடு போடும் பார்த்தா சக்கப்போடெல்லாம் போடலை. இவங்க பட்ஜெட்னு சொல்லி போட்ட பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி அளவு மட்டும் தான் எடுக்கவே முடிஞ்சுது. அப்போ பார்த்துங்க படம் எந்த அளவுக்கு ஃபெயிலியராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ரசிகர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு ஏமாற்றம் அடைஞ்ச விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக் டைசன் இருக்கார்ல, அவரோட காட்சி அமைப்புகள் சார்ந்து தான். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவான ஏதோ ஹீரோ அசால்ட்டாக அடிச்சு தூக்கி போடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இவரை பார்த்து அவர் அலறி ஓடுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க படத்துல. என்னதான் லாஜிக் இல்லைன்னாலும் இதை கூட பார்க்க மாட்டாங்களா? இது பெரிய ஏமாற்றமா இருந்துச்சுங்க. ஏன்னா ஹாலிவுட் சினிமா பார்க்குற பல பேருக்கும் இந்த ஒரு மனுஷன் அப்படி போர்ட்ரே பண்ணது கடுப்பு ஏற்படுத்துச்சு. இந்த படத்துல மார்க் ஆண்டர்சன் அப்படின்ற கேரக்டரை தான் மைக் டைசன் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. அதுவும் படத்தோட ஓப்பனிங்லாம் பெருசாக எதுவுமே வரமாட்டாப்ல, இன்ட்ரோல வரைக்குமே எதுவுமே வரமாட்டாப்ல, கிளைமேக்ஸ் தான் வருவார். ஆனால் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஹைப்பை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மைக் டைசன் ஃபோட்டோவை பார்த்துட்டு தான் இவர் ஃபுல்லாக இன்ஸ்பயர் ஆகிட்டு இருக்க மாதிரி படம் ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் அப்பேற்பட்ட கேரக்டருக்கு கிளைமேக்ஸில் கொடுத்த மரியாதை இருக்கு பாருங்க, என்னத்தை சொல்ல.
எக்ஸ்டெண்டட் கேமியோ அப்பியரன்ஸ்னு இவர் அந்த படத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. குசேலன் படத்தில் எப்படி ரஜினி சாரை கொண்டு வந்தாங்களோ லிட்டரலாக அதே மாதிரி தான் இந்த படத்தில் எம்டியை கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அது பெருசாக கை கொடுக்கவே இல்லைங்க, சுத்தமாக கை கொடுக்கல. இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. படமும் எதிர்பார்த்தாலும் ஓடலை, ஃபுல்லாக பாக்ஸ் ஆஃபீஸில் பாதி தான் எடுக்க முடிஞ்சது. இந்த தலைவலி படக்குழுவுக்கு இருக்கு ஒரு பக்கம். இதை சார்ந்த ஒரு புது தலைவலி அந்த படக்குழுவுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த liger படத்துக்காக இந்த அப்ராக்ஸாக நூறு கோடி ரூபாய் வரைக்கும் பட்ஜெட்டை இறக்குனாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த பணம்லாம் எப்படி வந்துச்சு? இவ்வளோ மேசிவான ஃபண்டு இன்ஃப்ளோ உங்களுக்கு எப்படி கிடைச்சது? மற்ற ப்ரொடியூசர்ஸ் பண்ணுவாங்க இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு, அது ஓகே, அவங்க ஃபுல்லாக காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கவங்க. கரண் ஜோஹரை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாத் அண்ட் சார்மி இவங்களுக்கு எப்படி இவ்வளோ பணம் சொல்லிட்டு இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை சேர்ந்த அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய சந்தேகம். இந்த சந்தேகத்தின் காரணமாக என்ன பண்றாங்க, ஒருவேளை ஹவாலா பணம் விளையாடுதோ சார்மி கையிலையும் பூரி ஜெகநாத் கையிலையும், இதை நம்ம சும்மா விடக்கூடாது, விசாரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சார்மி, பூரி ஜெகநாத் கூடுதல் இணைப்பா இந்த படத்தோட நாயகன் இருக்காரு vijay deverakonda, அவரையும் கண்காணிப்பு வளையத்தின் கீழே கொண்டு வராங்க இடி அதிகாரிகள். கொண்டு வந்த பிற்பாடு நடந்த விஷயங்கள் பல இருக்குங்க. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஹவாலா பணம் விளையாடுறதை பத்தி ஒரு சந்தேகம் தெரிவிச்சதா இடி சார்ந்து சொன்ன பார்த்தீங்களா. அப்பேற்பட்ட ஹவாலானா என்ன, இதை பத்தி முதல்ல உங்களுக்கு சொல்லி புரிய வச்சிடுறேன். அப்பதான் கண்டென்ட் முழுமையான புரிதல் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஹவாலா ஆக்சுவலா இது ஒரு அரபிக் வேர்டுங்க. இதுக்கு தமிழ்ல பரிமாற்றம் அப்படின்னு அர்த்தம். சட்டத்திற்கு உட்படாத பண பரிவர்த்தனை. அதாவது ஒரு நாட்டில் ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுங்க, அந்த பேங்க்ல இருந்து பணம் நம்ம இந்தியாக்குள்ள இருக்க ஏதோ பேங்க் மூலமா இங்க இருக்க ஒரு நபர் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க பாத்தீங்களா, இதுக்கு கட்டணம் விதிக்கப்படும். இது அதிகப்படியான பணமா இருந்தால் அதுக்கு வரி கூட பிடித்தம் செய்யப்படும். இப்படி எந்த விதமான ப்ராசஸும் கிடையாது இந்த ஹவாலால. இல்லீகலா இது மாதிரி பேங்க் டிரான்சாக்ஷனும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பண பரிவர்த்தனை நடக்கும். ஹவாலா ஏஜென்ட் இதுக்குன்னு தனியா இருப்பாங்க. இந்த குருவி படத்துல காட்டுவாங்கல்ல, ஒரு பொருளை இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கறது, இந்த குருவியெல்லாம் அவங்க செயல்படுவாங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லீகல் தான். லிட்டரலா இதுவும் அதே பாணி தான். ஆனா இங்க பொருளுக்கு பதிலாக பணம், அவ்வளவுதான், சிம்பிள். நம்பிக்கை அடிப்படையில் ஒரு கடவுச்சொல் இருக்கும், ஒரு பாஸ்வேர்டு. பழைய படங்கள்லாம் காட்டுவாங்க பாருங்க, ஒரு சூட் கேஸை கொண்டு வருவாங்க, இன்னைக்கு மதியானம் இவர் சொல்லுவாரு, நாளைக்கு சாயங்காலம் அவர் சொல்லுவாரு, ஓகே பாஸ்வேர்டு அக்செப்ட்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை மாத்திப்பாங்க. இதே மாதிரி தான் ஹவாலா டிரான்சாக்ஷனும் நடக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கை அடிப்படையில ஒரு கடவுச்சொல்ல சொல்லிட்டு அதை இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிடுவாங்க. இந்தியாவில் இருக்கிற இந்த நபருக்கு இந்த பணம் போய் சேரணும் அப்படின்னு ஏதோ ஒரு நாட்டில் இருக்க ஒருத்தர் சொல்லிடுவாரு. அந்த கடவுச்சொல்ல தான் அவர் கையில இருக்க ஒரே ஒரு சாவி. இந்த ஏஜென்ட் சம்பந்தமான தகவல் தெரிஞ்சதும் அந்த ஏஜென்ட்டை இந்த நாட்டில் பார்த்து இந்த கடவு சொல்ல சொல்ல போயிட்டு அந்த பணம் கிடைச்சிரும். ஸோ இதனால அரசுக்கு பெரிய இழப்புன்னு பார்த்தீங்கன்னா வரி சுத்தமாக அரசுக்கு வராது, இல்லீகல் டிரான்சாக்ஷன் கருப்பு பண புழக்கம் அதிகமாக புழங்கிக்கிட்டே இருக்கும், மணி லாண்டரி இருக்கல பணச்செலவை அதோட ஆரம்ப கட்ட வித்தாவும் இந்த விஷயம் பார்க்கப்படும். ஆக்சுவலாக இது போல ஹவாலா பணம் அப்படின்றது பயங்கரவாதிகளாலையும் இந்த வரி ஏய்ப்பு செய்கிறாங்களே இவங்களாலையும் தான் அதிகப்படியாக டிரான்சாக்ஷன் பண்ணப்பட்டுட்டே இருக்கும். கவர்மெண்ட் கண்ணில் மண்ணை தூவிட்டு இப்போ இருக்கிற டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு பேர் தான் ஹவாலா பணம் அப்படின்றது. இந்த மாதிரி ஹவாலா பணத்தை வச்சு தான் liger படத்தை எடுத்திருக்காங்களா அப்படின்ற கேள்விதான் இடி அதிகாரிகள் மத்தியில். ஓகே, இந்த வெளிநாட்டு ஹவாலா பணம் இருக்கு பார்த்தீங்களா, அதை இந்தியாக்குள்ள அவங்க ஒயிட்டா மாத்துறதுக்கு ஒரு பிரத்யேகமான வழியை பயன்படுத்துவாங்க. காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்க வழி தான். அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்றேன்னு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய பங்குச்சந்தை இருக்குல்ல, இதுல பணத்தை போட்டு ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்க ஒரு நூறு கோடி ரூபா இங்க பிளாக் மணியை வச்சிருக்கான்னு வச்சுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பணத்தை வெளிநாடு சார்ந்த ஒரு அமைப்பு சார்ந்து அனுப்பிச்சு அந்த அமைப்பு ஏதோ அந்நிய முதலீடுன்ற பேர்ல நம்ம இந்திய பங்குச்சந்தையில வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா கிடைக்கிற வருவாய் இருக்கு பாத்தீங்கன்னா, அது அப்படியே நம்ம நாட்டுக்குள்ள ஒயிட் மணியா மாறும். கருப்பு பணம் எப்படி வெள்ளையா மாறுது பாருங்க. இது எல்லாத்தோட பிரேக்கிங் பாயிண்ட் இந்த ஹவாலா பணம் தான். நான் சொன்னது ஒரு உதாரணம். இது மாதிரி பல வகைகள்ல கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துவாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில பிளாக் மணியே இல்லைன்னு ஒருத்தராவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியா சொல்ல முடியுமா? நான் இருக்குன்னு சொல்ல வரல, ஜஸ்ட் உங்களை கேட்கறேன், அவ்வளவுதான். ஓகே, இப்போ திரும்ப கண்டென்ட் உள்ள வாங்க. ஃபெமா ஆக்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட். இது ஒரு சட்டங்க. இந்த அந்நிய செலாவணி இருக்குல்ல, இது சார்ந்த மேலாண்மைக்குரிய சட்டம் இது. இந்த வெளிநாட்டுல இருந்து வர்ற பணங்களை எந்த அளவுக்கு மேலாண்மை பண்ணணும், அதுல அரசு விதிச்சிருக்க பல்வேறு கட்ட விதிகள் என்னென்ன, இது எல்லாத்தையும் உள்ளடக்கினதான் இந்த ஆக்ட். இந்த சட்டம் மீறப்பட்டிருக்கு அப்படின்னு தான் இந்த படக்குழுவினர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சு. பண பரிவர்த்தனையில சட்டவிரோதம் அப்படின்னு இடி சந்தேகிச்ச உடனே கடந்த நவம்பர் மாசம் பதினேழு அண்ட் பதினெட்டு இந்த ரெண்டு நாட்கள்ல நடிகையும் தயாரிப்பாளருமா இருக்க சார்மி இருக்காங்களே, அவங்க கிட்ட இடி அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டாங்க. அப்படியே இன்னொரு நீட்சியா பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட இடி விசாரணை. சரி, இதோடு நிறுத்திடுவாங்க அப்படின்னு பார்த்தா நிறுத்தலையே. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த படத்தோட ஹீரோ இருக்கார்ல vijay deverakonda, இவரையும் இடி அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடையாது, பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நிறைய கேள்விகளை கேட்டு இந்த மனுஷனை தொலைச்சு எடுத்திருக்காங்க. சோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இதை சார்ந்துதான் பல கேள்விகள் இருந்திருக்கு. இந்த படத்துக்காக இவ்வளவு பணம் புழங்கி இருக்கு அப்படின்னா இதுக்கான சோர்ஸ்லாம் என்ன, இந்த பணம் எதன் மூலமா வந்துச்சுன்னு அவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்காங்க. இவரும் அங்க கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் அடிச்சதா தகவல் வெளியே வந்திருக்குங்க. ஒரு வழியா விசாரணை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் vijay deverakonda அந்த விசாரணை நடந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டாரு. வந்ததுமே பிரஸ் பீப்புள் ஃபுல்லா சூழ்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா சவுத்துல பெரிய நடிகர்ல சூழ்ந்துகிட்டு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. சார் என்ன சார் ஆச்சு, ஏதோ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்டேட் சார் அந்த விஷயம் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, பிரபலமாகிட்டாலே இப்படிதானே நடக்கும் அப்படின்னாரு. ஃபேமஸா ஒருத்தவங்க ஆகிட்டே இருந்தா ப்ராப்ளம்லாம் வரும், சில தொந்தரவுகள் பக்க விளைவுகள் அப்பப்ப ஏற்படும். வாழ்க்கையில இது ஒரு அனுபவம் தானே. அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்கணும், அவங்க கூப்பிடுற நேரத்துல போயிட்டு ஆஜராகி அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். அதுதான் ஒரு குடிமகனோட கடமை. அதை நான் சரியா பண்ணிருக்கேன் அப்படின்றாரு. கடைசியா ஒரு லைனை சேர்த்தாருங்க, இதுதான் ஹைலைட்டு, அவங்க திரும்ப என்ன கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படி உள்ள போய் என்னென்ன பதில்கள் அவர் சொன்னாருன்னு தெரியல. ஓகே, ஆக்சுவலா இந்த விஷயம் சார்ந்து ஒரு தகவல் கசிஞ்சிருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற தயாரிப்பாளர்கள் வட்டாரத்தை சார்ந்த ஒரு சிலர் இது போல ஒரு புகாரை மறைமுகமா இந்த இடி அதிகாரிகளுக்கு சொல்லி இருக்கலாம்னு சொல்லப்படுது. அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா தொழில் போட்டி காரணமா மட்டும் இதை செஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இதையும் தாண்டி வேறு சில காரணங்கள் இருக்கலாம். liger படம் சார்ந்து ஸ்கிரீன்ல நம்ம பார்த்தது வேற, ஆனா பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு போல இருக்கு. எந்த ஒரு கான்டென்ட் சார்ந்து நமக்கு சிந்திக்க வேண்டிய விஷயங்களும் பெருசா எதுவும் இல்லை. ஆனா ஒரே ஒரு மன வினா எனக்கு எழுது, இதுக்கான பதிலை மட்டும் உங்களால கொடுக்க முடியுதான்னு பாருங்க. குறிப்பா இந்த வீடியோவை சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து பதிலை ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிறேன். அதாவது ஹவாலாவே இல்லாத ஒரு சினிமா துறை நம்ம இந்தியாவில் இருக்கா? தமிழ் இண்டஸ்ட்ரியோ, தெலுங்கு இண்டஸ்ட்ரியோ, பாலிவுட் இண்டஸ்ட்ரியோ எதோ எடுத்துங்க, நான் குற்றம் சாட்டல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்க கேட்குறவங்கள தான். கருப்பு பணம் இருக்கக்கூடாது அது இதுன்னு சொல்லிட்டு படங்களில் வசனம் பேசி நிறைய பார்த்துருக்கோம், நம்மளே சிலாகிச்சிருக்கோம். பா தலைவன் எப்படி பேசுறாரு பாருப்பா, இந்தியாவில் கருப்பு பணமே இருக்கக்கூடாது, இந்த அளவு ஆக்ரோஷமாக பேசுறாருப்பான்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் எத்தனை பேர் அவங்களோட சம்பளத்தை முழுமையாக ஒயிட்டாக வாங்குறாங்க? இது சம்மந்தமான புரிதல் எனக்கு இல்லை பர்சனலாக, நிறைய பேருக்கு இருக்கும், பட் எனக்கு இல்லை. அதுக்காக இந்த கேள்வியை கேட்குறேன். ஹவாலா இல்லாத சினிமா துறை நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது உண்மையாக பொய்யான்றதை மக்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.